குரல் வளம் இன்றைக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு குன்றி போய் விடுகிறது. அதற்கு காரணம் உணவுகள் தான். அதிகமான காரத்தன்மை உள்ள உணவுகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்றது. இப்போ ஐஸ்கிரீம்லாம் ஃப்ரைட் பண்ணி வேறு சாப்பிட்றான். அதுவே ஐஸு குளிர்ச்சியாக இருக்கணும், அதை வேறு வறுத்து சாப்பிட்றான் ஃப்ரைட் ஐஸ்கிரீம்னு. காலையில் எழுந்தவுடன் குழந்தைகளுக்கு இந்த பயிற்சியை சொல்லித்தாருங்கள். இது இன்றைய குழந்தைகளுக்கு மிகவும் அவசியமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி இருந்தால் அவர்களுடைய குரல் வளம் நன்றாக இருக்கும், பேச்சு திறன் நன்றாக இருக்கும், மற்றவரிடம் பேசும்பொழுது திக்கி திக்கி பேச வேண்டிய அவசியம் ஏற்படாது. திக்குவாய் குழந்தைகளுக்கு இந்த பயிற்சி மிக முக்கியம். இது யோகா அல்ல, வாழ்வியல் பயிற்சி. இதற்கு பெயர் வைக்க வேண்டிய அவசியமில்லை. காலையில் எழுந்தவுடன் குரல் வளம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லக்கூடிய பயிற்சி இதுதான். எழுந்தவுடன் கொஞ்ச நேரம்லாம் முடிச்சுட்டு நீங்கள் சத்தம் போட்டு ஒரு எழுத்தை சொல்லப் போகிறீர்கள். அந்த எழுத்து என்பது ஆ. ஒன்றுமில்லை, பாருங்க, அடி வயிற்றிலிருந்து வர வேண்டும். ஹ ஹ ஹ இப்படி ஒரு 10-20 முறை இப்படி உச்சரித்தால் குரல் வளம் நன்றாக இருக்கும். உள்நாக்கு இருக்கிறது அல்லவா, அந்த உள்நாக்கு பழுதுபடாமல் இருக்கும். அதோடு கூட உங்களுடைய மூச்சு குழல் இருக்கிறது அல்லவா, மூச்சு குழலும் பேச்சு குழலும் இந்த பயிற்சியின் மூலமாக சீர்படும். குழந்தைகளுக்கு நல்ல பேச்சு திறன் வளரும், தெளிவான வார்த்தை உச்சரிப்பிருக்கும் இந்த பயிற்சியை செய்தால்.